ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா சேமியா வச்சு செய்யக்கூடிய சூப்பரான மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய ஒரு snacks தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் எந்த கப்பில் சேமியா எடுக்க போகிறோமோ அந்த கப்பில் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே உப்பு 1/2 ஸ்பூன் அளவு, எண்ணெய் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூடவே 1 கப் அளவு சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். இதை 4 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வெந்துடக்கூடாது, பாதி அளவு வெந்து வந்துடணும். சேமியாவை எடுத்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கணும். இது போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து இது போல் வடிகட்டி வச்சுட்டு சேமியாவெலாம் நல்லா வடித்து எடுத்துக்கலாம், தண்ணிலாம் இல்லாத அளவுக்கு. அதுலேயே நார்மல் தண்ணி ஊற்றி ஒரு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். சேமியாவில் ஒரு ஸ்மெல் இருக்கும், அதனால நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகி வந்துடும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வேக வச்சு வச்ச சேமியாவை சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 கப் அளவு அரிசி மாவு, 1/4 கப் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் அளவு மைதா மாவு, 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், உப்பு 1 ஸ்பூன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாவு கூட சேர்ந்து நல்லா சேமியா மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன், நல்லா உதிரி உதிரியாக. அடுத்து இங்கே ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதில் நம்ம கலந்து வச்ச சேமியாவை சேர்த்துக்கலாம். இதை 3 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா crispy ஆக வெந்து வந்துடும் எல்லா சேமியாவும் நமக்கு. அடுத்து நம்ம இதை எடுத்துக்கலாம். அதே போலவே எல்லா சேமியாவும் பொரிச்சு எடுத்துக்குங்க.
அடுத்து அதே எண்ணெயிலே கொஞ்சம் போல் கருவேப்பிலையை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையை நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்ச சேமியாலே சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் அதுக்காக. அதே போலவே கொஞ்சம் போல் கடலைப்பருப்பையும் பொரிச்சுக்கலாம். இதையும் நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அது கூட சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம்னா நமக்கு சூப்பரான சேமியால செஞ்ச ஒரு snacks ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. SK yummy samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.